வணக்கம். Astro Gyana சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் ஸ்ரீ பார்த்திபன், மாருதி ஜோதிட நிலையம், ஆனைமலை. இப்போ நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 5இல் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் பயிற்சியாயிருக்காங்க. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்ததியினர் அப்படின்னா குழந்தைகள், அவர்கள் அவர்களுடைய நலம், அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய செயல்கள், இதெல்லாமே கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்தக்கூடிய ஒரு காலமாக இதை தருவார். இதே நம்ம ஒரு திருமணம் ஆகாதவராக இருக்கோம் அப்படின்னா பெற்றோர்கள் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, பெற்றோர்கள் சார்ந்த, இல்லை நம்மளுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஈடுபாடு அதிகம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இந்த டைம் பண்ண வைப்பார். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய விருப்பங்கள் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த விருப்பங்கள் ஒரு நபர்கள் மேல் இருக்கக்கூடிய விருப்பமாக இருக்கலாம், செயல் மேல் இருக்க விருப்பமாக இருக்கலாம், இல்லை எதுவும் நம்ம கற்றுக்கிறோம், இல்லை நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள், நம்மளோட ஸ்ட்ரென்த் அப்படி சொல்கிறோம்ல, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லா ஈடுபாடு பண்ணி நம்மளுடைய ஹேபிட்ஸ், நம்மளுடைய ஹாபீஸ் இதெல்லாமே எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இவ்வளோ நாள் பண்ணலை, பட் இப்போ நான் பண்ண போகிறேன் அப்படி சொல்லிவிட்டு இனிமேல் நம்ம இதை கண்டினியூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்றதுக்கான வாய்ப்பை இப்போ ராகு பகவான் தருவார். கேதுவானவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய நெட்வொர்க், அதாவது உங்களுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள், உங்களுக்கு பணிபுரியும் இடத்திலும் சரி, தொழில் செய்கிறீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களோட கஸ்டமர்ஸ், இந்த சூழ்நிலைகளை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நல்ல பண வருவாய் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளில் ஒரு பன்மடங்கு பண்ண முடியுங்க. இப்போது பொதுவாக ஒரு 6 மணி நேரம் வேலை செய்வேன்னா இப்போ 8 மணி நேரம் வேலை செய்ய தயாராக இருப்பீங்க. 8 மணி நேரம் வேலை செய்வேன்னா 12 மணி நேரம் வேலை செய்ய தயாராக இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம முயற்சிகளையும் நம்மளுடைய உழைப்பையும் தருவதற்கு இப்போ நல்ல தயார் நிலையில் நீங்கள் இருக்கீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா குழந்தைகள்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலும், உங்கள் குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சகோதர சகோதரியோட குழந்தையாக இருந்தாலும் சரி, நிறைய அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது வாங்கி தர்றது, இல்லை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் பொருட்கள் வாங்கி தர்றது, கல்விக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணுறது ரொம்ப ஒரு மனதிற்கு திருப்தியான விஷயமாக இப்போ அமையும் உங்களுக்கு. ஏன்னா 5இல் இருக்கக்கூடிய ராகு அது போன்ற விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது ரொம்ப மன திருப்தியாக நீங்கள் இருக்கிறதுக்கான யோகத்தை தருவார். மேலும் உங்களுக்கு முருகனுடைய வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது.
உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். அதே போல் இவ்வளோ நாள் சில தேக்கங்கள் இருந்திருக்கும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகள் செய்கிறதுல சரி கொஞ்சம் டைம் ஆகட்டுமே, சரி கொஞ்சம் தள்ளி போடலாம், ஏதாவது தொழில் தொடங்கணும், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம், வேலை மாறணும், இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இப்படி இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் டைம் வந்துருச்சு. இனி எதுவுமே நீங்கள் தள்ளி போட வேண்டாம், எதுக்கும் தயங்க வேண்டாம். எல்லா வாய்ப்புகளும் இம்மீடியட்டாக பயன்படுத்துங்க. தள்ளி போட்ட விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் மீண்டும் துவங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இப்போ நல்லா தெளிவாக நீங்கள் முடிவெடுக்க முடியும். எந்த ஒரு முயற்சியும் ரொம்ப தெளிவாக பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் முயற்சிகளை ஆரம்பிங்க, நல்லபடியாக காரியங்களை நீங்கள் செயல்படுங்க, வெற்றிகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். தங்களுடைய ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி, கோச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் ஜாதகம் பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்ன கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களோட ஜாதகத்தை பார்த்து கரெக்டான ஆலோசனைகளையும் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளையும் எளிய வாழ்வியல் பரிகாரங்கள், டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றம் செய்கிறதன் மூலமாகவே நிறைய முன்னேற்றங்களை அடையலாம். அதெல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஆலோசனை வழங்க காத்திருக்கிறேன். நன்றி.
ragu kethu peyarchi பலன்கள்.
மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்போது சனியினுடைய வீட்டில் ராகு வர்றது அப்படிங்கிறது என்ன நடக்கும்னா, கும்ப வீட்டுக்கு வராரு. ஒரு மிகுந்த நிறைவு பெறக்கூடிய வீடு kumbam அப்படிங்கிறது. அங்கே வரும்பொழுது தன் சார்ந்த விஷயம், தன் குடும்பம் சார்ந்த விஷயத்தை தாண்டி மக்கள் சார்ந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களையும் பொதுவான வாழ்க்கையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நிறையா கொடுப்பார் ராகு பகவான். தன் இடம் விட்டு இடம்பெயர்ந்து சென்று வேலை செய்கிறது, வெளியே புதிய நபர்களை சந்திப்பது, அவர்களுக்கு பயன்படும்படி நம்ம செஞ்சு கொடுக்கறது, அதில் நம்ம பலன் அடைவது. இப்படி ராகு, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த நிறைவான விஷயங்களை செய்வதற்கும் நல்ல பெயர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தருவதற்கும் செஞ்சு தருவார். இதுவே கேதுவானவர் எங்கே வர்றாரு? சிம்மத்துக்கு. சிம்மம்னா என்ன? அதிகாரம், அந்தஸ்து, பதவி. ஆனால் இதோட நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த பதவி எடுத்துருவோம், நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த அந்தஸ்துக்கு வந்துடுவோம், கரெக்டாக. ஆனால் வந்ததுக்கப்புறம் இது பத்தலை, இன்னி வேணும், இன்னி ஞானம் வேணும், இன்னும் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கூடவே கொடுப்பார். எந்த ஒரு உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய சார்ந்தவர்களை சிந்தித்து அவர்களிடமிருந்து ஒரு ஐடியா கேட்டு ஒரு ஆலோசனை செஞ்சு தான் செயல்படுத்த முடியும். அப்போது நம்மை உயர்த்தவும் செய்து நம்ம கூட இருக்கிறவங்களை எல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம சூழ்நிலையும் புரிஞ்சு சிந்தனா சக்தியோடு செயல்பட வைக்கக்கூடியவர் கேது. இப்போ simmam த்தில் வரவர் அதான் பண்ணுவார். இது ஒரு பொதுவான பலன்.